Hi friends, நம்ம விஜய் malli ஸ்டோரியில் இவ்வளோ தானா, இன்னும் இருக்கா, நெருப்பில் நிற்கிற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்களே நம்மளை அப்படிங்கிற மாதிரி Malli and then Vijay and then Venba மூணு பேருமே தவிக்கிற நிலையில இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ரொம்ப சோகமாக இருந்தது, அப்புறம் சந்தோஷத்தில் வந்து திகைச்சு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமும் அங்கேயும் ஒரு பிரச்சனை ஹனிமூன் ட்ரிப் போகிற இடத்துல அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆனால் அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்த பிரச்சனையாக பெரிய தலைக்கு மேலே நிற்கிற பிரச்சனையாக இருக்குது. மெயினாக நெருப்புக்கு நடுவில் எல்லாரும் நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி malliக்கு வந்துருச்சு. அண்ட் then வெண்பாவோட லைஃப் என்னதான் ஆகும் அப்படிங்கிற வெண்பாக்கும் வந்து நிறைய கொஸ்டின் மார்க் வர மாதிரியே வந்து எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. மெயினாக எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரேணுகா தான் அப்படின்னு சொல்லலாம். ரேணுகா உயிரோட வந்துட்டாங்க. மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பணமே இல்லைனாலும் பரவாயில்ல, வெளியில் வந்தாவது நல்லா வாழணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கூட வாழ விடாமல் நிஷா ஒரு பக்கம், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா ஆன ராஜி ஒரு பக்கமாக வாதிச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவையும் கடத்தியும் வச்சுட்டாங்க இந்த ஆதவன். கடத்தி கொண்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக நர்மதா சொன்னதுனால அவங்க எங்கே போவாங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சனால ஈஸியாக அவங்கள மடக்கி பிடிச்சிட்டாங்க விஜய் malli அப்படின்னு சொல்லலாம். ஸோ மயக்க நிலையில் இருக்கிற வெண்பாவை கையில் தூக்கிட்டு ஓடுறாரு விஜய். அண்ட் then காருக்குள்ளே வச்சுட்டு அண்ட் then திரும்பி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்க முதல் ஒய்ஃபை வந்து பார்க்குறாரு, ரேணுகாவை பார்க்குறாரு. பார்த்தோன்னே நீ ரேணுகா தானே அப்படின்றாரு. ரேணுகா வந்து கையை தட்டி விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அவர் இப்போ வந்து அந்த குழந்தைய காப்பாற்றிட்டாருன்னு ஒரு பெருமூச்சு விடுறதுக்குள்ளேயே இன்னொரு பிரச்சனை மூச்சை அமுக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு. ஸோ நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது நம்மளால் டாலரேட்டே பண்ண முடியல. இன்னும் எவ்வளோதான் பிரச்சனைகள் அவங்களுக்கு வரப்போகுது அப்படின்னே தெரியல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சரி இவங்க தான் பிரச்சனை, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி நல்லா அந்யூன்யமாக வாழலாங்கிற போது இப்போ ரேணுகா வந்து புதுசாக முளைச்சிருக்காங்க. இன்னொன்று அவங்க நல்ல நிலையில எல்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. ஸோ இவர் என்னதான் பண்ண போறாரு, ரேணுகாவை பார்த்துட்டாரு, அண்ட் ரெண்டாவது தடவையும் ரேணுகா வந்து பார்த்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னதான் பண்ணுவார், கொண்டு போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணுவாரா இல்லை என்ன பண்ணுவார் அப்படின்னு தான் ரொம்ப கொஸ்டின் மார்க்கில் இருக்குது. அப்போ வந்து ரேணுகா வந்து அந்த குழந்தை வந்து ரேணுகாவோட குழந்தை தான். கண்டிப்பாக ரேணுகா வந்து அவங்க குழந்தைய வந்து malliக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அது என்னோட குழந்தை, புத்தி சுவாதனம் இல்லாமல் இருந்து தெரிஞ்சால் கூட அது என்னோட குழந்தை தான், நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக தான் வாழுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா யாருமே அவங்களோட சொந்த லைஃப்பை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கதைக்குளம் எப்படி வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு தான் தெரியல. கூடிய விரைவிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெண்பா என்னோட குழந்தை தான், நான் தான் வளர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிலை வந்துச்சு அப்படின்னா malliயோட நிலை என்ன?
அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து எல்லாம் ஒரு கனவாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கனவாக இருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா தான் அவங்க லைஃப்பில் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அது எப்படியாவது அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் மனசும் வந்து சேர்ந்துருச்சு. ஸோ அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்தாலும் அவங்களுக்கு எல்லாம் தூசி மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரேணுகா தான் பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.